எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினமும் இரவுல உள்ளங்காலில் எண்ணெய் வைப்பதால எவ்வளவு நன்மை கிடைக்கும் தெரியுமா? பொதுவாக அத்தியாவசிய நறுமண எண்ணெய்கள் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்கும். குறிப்பா இந்த எண்ணெய்கள் உடல் மற்றும் மனதை நன்கு ரிலாக்ஸ் செய்வதோடு அதை சரியாக பயன்படுத்தினா பல பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நமது உள்ளங்காலில் ஐந்து லேயர்கள் இருக்குது. இந்த லேயர்களில் எவ்வித மயிர்கால்களுமே கிடையாது. ஆகவே உள்ளங்காலில் அத்தியாவசிய நறுமண எண்ணெய்களை கொண்டு மசாஜ் செய்யும் போது அந்த எண்ணெய் உடலால் முற்றிலும் உறிஞ்சப்படும். உள்ளங்காலின் வழியே உடலால் உறிஞ்சப்படும் எண்ணெய் இரத்த நாளங்கள்ல வேகமா நுழைஞ்சிரும் நுழைஞ்சிரும்னு ஆய்வு ஒன்றுல தெரிவிச்சிருக்காங்க. உள்ளங்கால்ல எண்ணெய் கொண்டு மசாஜ் செய்யும் போது இருபது நிமிடங்கள்ல உடல் முழுவதும் அந்த எண்ணெய் கலந்து விடும் என அந்த ஆய்வுல தெரிய வந்திருக்கு. உள்ளங்காலில் எவ்வித எண்ணெய் சுரப்பிகளுமே இல்லை. அதனாலதான் உடலில் மற்ற பகுதிகளை விட உள்ளங்காலில் எண்ணெயை தடவி மசாஜ் செய்யும் போது வேகமா எண்ணெய் உறிஞ்சப்படுது. நமது ஒவ்வொரு பாதங்களிலும் எழுபதாயிரம் நரம்புகள் முடிவடையுது. அதனாலதான் பாதங்கள்ல மசாஜ் செய்வதன் மூலம் உடலின் பல பிரச்சனைகள் குணமாகுது. மற்ற எண்ணெய்களை விட அத்தியாவசிய நறுமண எண்ணெய்களில் உள்ள மருத்துவ குணங்கள் உடலின் பல பகுதிகளையும் விரைவில் அடைந்து உடலில் உள்ள பிரச்சனைகளை குணமாக்கும் வேகத்தை அதிகரிக்குமாமா. இரவுல படுக்கிறதுக்கு முன்னாடி உள்ளங்கால லாவெண்டர் எண்ணெய் கொண்டு மசாஜ் செய்வதன் மூலம் தூக்கமின்மை பிரச்சனை நீங்கும். ஒருவேளை கிராம்பு அல்லது புதினா எண்ணெய் கொண்டு மசாஜ் செய்தால் செரிமான பிரச்சனைகள் நீங்கி செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியம் மேம்படுமா. அதுவே யூக்கலிப்டஸ் எண்ணெய் கொண்டு மசாஜ் செய்தால் சுவாச பிரச்சனைகள் மற்றும் அலர்ஜி குணமாகுமா. மேலும் இது நுரையீரலையும் சுத்தம் செய்யுமா. அத்தியாவசிய நறுமண எண்ணெய்களை உள்ளங்காலில் தினமும் தடவி மசாஜ் செய்வதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தி வலிமையடையும், வலி குறையும், செரிமானம் சிறக்கும், மார்பு சளி குறையும், முதுமை தாமதப்படும், உட்காயங்கள் குறையும், தசை வலி நீங்கும், தொற்றுகள் தடுக்கப்படும். மற்ற எண்ணெய்களை விட அத்தியாவசிய நறுமண எண்ணெய்களில் உள்ள மருத்துவ குணங்கள் உடலின் பல பகுதிகளை விரைவில் அடைந்து உடலில் உள்ள பிரச்சனைகளை குணமாக்கும் வேகத்தை அதிகரிக்குமா. முக்கியமாக அத்தியாவசிய நறுமண எண்ணெய்களை உள்ளங்காலில் தடவி மசாஜ் செய்வதன் மூலம் அதில் உள்ள மருத்துவ குணம் குணங்கள் கல்லீரல் மற்றும் செரிமான மண்டலத்தை செரிமான மண்டலத்தை தொல்லை செய்யாமல் இரத்த நாளங்களில் வேகமாக கலந்து பயனளிக்குமா. ஓகேவா? இனிமே இரவுல தூங்கும் போது க உள்ளங்காலில் நறுமண எண்ணெய்களை மசாஜ் செய்வது ரொம்ப நல்லது நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு. மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.